2010 சிங்கிள் ஓனர், ரீஎஃப்சி எடுத்தாச்சு. 30 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்ஜின் ரூம் சுத்தமாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங், பாடி லைன் தெளிவாக இருக்கும். டயர்லாம் ஒரு 60% இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி தெளிவான வண்டி. லோ பட்ஜெட் வண்டி யாருன்னா கேட்டால் சொல்லுங்கள். 1.50 கொடுத்துடலாம். 1,50,000க்கு கிடைக்கும். வண்டி செங்கல்பட்டு பக்கத்தில் பார்க்கணும். ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள். ப்ளஸ் கமிஷன் வரும். எஃப்சி 30 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங், பாடி லைன் நல்லாயிருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. வண்டி தெளிவான வண்டி. லோ பட்ஜெட்டில் யாருன்னா கேட்டால் சொல்லுங்கள். செங்கல்பட்டு பக்கத்தில் வண்டி பார்க்கணும்.